வணக்கம். 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காலி குடங்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தா. பழூர் ஒன்றியத்தில் உள்ள கோடாலி மற்றும் கூத்தங்குடி கிராமங்களில் உள்ள ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் என பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் கிராமங்களில் கடந்த சில வாரங்களாக குடிநீர் முறையாக வழங்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த இரண்டு கிராம மக்கள் காலி குடங்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நுழைவு வாயில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஒரே வீட்டில் இரண்டு மூன்று குடும்பங்கள் ஒன்றாக வசிப்பதால் இட நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளோம். எனவே எங்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும். மேலும் கடந்த சில வாரங்களாக குடிநீர் முறையாக கிடைக்காத காரணத்தால் பள்ளி செல்லும் குழந்தைகள் முதல் அனைத்து தரப்பு மக்களும் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளோம். எனவே மாவட்ட நிர்வாகம் தடையற்ற முறையில் குடிநீர் வழங்கவும், வீடு இல்லாத அனைத்து ஆதிதிராவிட மக்களுக்கும் இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் என போராட்டத்தில் வலியுறுத்தினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்.பி. ரவிச்சந்திரன்.